ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பழைய சாதம் தான் இன்றைக்கி வீடியோ. தண்ணியை நல்லா இருத்திடுங்க. நைட்டு ஊற வச்ச தண்ணியை. மிச்சம் இருக்க சாதத்தில் நார்த்தங்காய் ஊறுகாய், சின்ன வெங்காயம், உப்பு, தயிர் தேவையான அளவு போட்டு நம்ம கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இருத்து வச்சுருக்க தண்ணியை இது கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அமிர்தமாக இருக்குங்க. வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியில் சுற்றுறீங்க, வெயிலில் அலையிறீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல சாப்பாடு. கண்டிப்பாக காலையில் சாப்பிட்டு போயிருங்க. இதை அப்படியே சாப்பிட பிடிக்கலன்னா இது கூட மிளகா, மோர் மிளகா, சின்ன வெங்காயம் போட்ட கூழ் வடகம், அதுக்கப்புறம் அது கூட தும்புட்டிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், நேத்தி வச்ச குழம்பு, இதெல்லாம் சே சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நிறைய சாப்பிட்லாம் போல் இருக்கும். நான் சாப்பிடுவேங்க மோஸ்ட்லி வாரத்தில் மூணு நாள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சாப்பிடுங்க.